கல்பித கல்போயம் प्रत्यर्ति கஜகேசரி வியாசதீர்த்த குருமா திஷ்டார்த்த சித்தே அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஸ் ராமன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய படங்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை வைத்து கணிக்கக்கூடிய சொல்லக்கூடிய படங்கள் தான் அது உங்களுடைய ஜாதகங்கள்ல உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணும்போது தான் எக்ஸாக்டான ஒரு படங்களை சொல்ல முடியும் அதுக்கு ரொம்ப முக்கியமான மூணு விஷயங்கள் தேவைப்படுது ஒன்று பெயர் உடைய பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதில் பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்துவிட்டு பார்க்கக்கூடிய பழங்கள் தான் கரெக்டான பணம் அப்படி தான் நான் பார்த்துட்டுருங்க அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வருவு உங்கள் நாலு டீட்டெயில்ஸையும் கீழ் தெரியக்கூடிய நம்பர்ஸ் அமுச்சு விடுங்க வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் நேரடியாக மீட் பண்ணால் தில்லை கங்கா நகர் அதாவது சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சபைக்கு வலதபுரம் இருக்கக்கூடிய அந்த ஒரு காம்ப்ஸில் எங்கேருக்கு நம்ம ஆஃபீஸ் நீங்கள் நேரடியாகவும் வந்து என்னை மீட் பண்ணலாம் ஏழாம் தேதி முதல் பதிமூணாம் தேதி வரை ஜனவரி மாசத்திற்கான இந்த வார பலன்களை பார்க்க போறோம் இந்த வாரத்தில் ரொம்ப பெரிய ஒரு மாற்றம் என்ன நடக்க போறது கேட்டீங்கன்னா புத்திக்கான அதிபதி சமூக புத்திக்கான அதிபதி கணக்கிற்கான அதிபதி பேச்சிற்கான அதிபதி சௌமியன்னு சொல்லக்கூடிய புதன் காலபுருஷனுக்கு எட்டாம் வேடுன்னு சொல்லக்கூடிய விருச்சிகம் அந்த விருச்சிக ராசியிலேருந்து தனுசு ராசிக்கு பெயரப்போகிறார் ஸோ புதனுடைய கொண்டு கொண்டுதான் இந்த வாரத்துடைய மேக்சிமம் பலன்கள் டாமினேட் பண்ணும் புதன் வந்து சுக்ரனோட சேர்ந்துருக்கார் லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவோம் புதன் கிளம்பி தனுசுக்கு போகும் பொழுது சூரியன் புதன் செவ்வாய் காம்பினேஷன் ஏற்படும் ஸோ இதை வச்சு தான் வந்து பேசிக்கான படங்கள் சந்திரன் டிரான்சிட்டில் சுக்ரன் அதுக்கப்புறம் சூரியன் அதுக்கப்புறம் அதாவது வர்ச்சிகம் தனுசு மகரம் இந்த மாதிரி மூன்று ராசிகளை கடக்கப்படுறார் இதில் சில பேருக்கு சந்திராஷ்டமத்தோடைய எஃபெக்டும் ஒரு ஆட்டத்த காட்டும் அது எல்லாத்தையும் சேர்த்து நான் சொல்கிறேன் மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு முதல் இரண்டு நாட்களில் பிரச்சனை இருக்காது நல்லாவே இருக்கும் நிறைய கனெக்டிவிட்டி ஏற்படும் நிறையா பேர் கூட அந்யோன்யம் வரும் கொடுக்கல் வாங்கல் நல்லாயிருக்கும் நம்பிக்கை உருவாகும் அடுத்த ரெண்டு நாட்கள் வந்து மறைமுகமான பிரச்சனைகள் தேவையில்லாத செலவுகள் உடம்புமே பிரச்சனை கொடுக்கும் லாஸ்ட்டு மூன்று நாட்கள் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அதாவது காலேஜ்க்கு போகிறது பெரியவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறது உங்கள் கூட நட்பாக மாறிடுறது அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறது அப்பாவுடைய வேலையை எடுத்து நம்ம பண்ணுறது மிகப்பெரிய ஒரு பிரயாணம் இருப்பது இந்த மாதிரி பல ப்ராஜெக்ட்ஸ் நம்ம கிடைக்கிறது புது தொழில் ஆரம்பிக்கிறது இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலப்பிரமாணம் ஸோ இந்த வாரம் எப்படி பார்க்க முடியும் இந்த மேஷராசி நண்பர்களுக்கு கிட்டத்தட்ட சந்தோஷம்னு சொன்னால் செவன்ட்டி பர்சன்ட் நல்லாயிருக்கு பொருளாதார ஏற்றம் சொல்லும் பொழுது அறுபது சதவீதம் இருக்கிறது லக்ஷ்மி குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் து ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்துல புதன் சுக்ரன் சந்திரனுடைய இணைவு ஏற்படும் பொழுது அந்த டேட்ல ஆகும் அந்த தான் லவ் கன்ஃபார்ம் ஆகும் அந்த தான் குழந்தை பிராப்தம் ஆகும் அந்த தான் உங்களுக்கு புதிய தொழில் தொடங்குவீங்க அந்த தான் பெரிய கௌரவம் கிடைக்கும் அதுக்கப்புறம் லாஸ்ட் மூன்று நாட்களுக்கு அப்புறம் அஷ்டமத்துல போய் சூரியன் புதன் செவ்வாய் பொழுது வீட்டில் பெரியவங்களோட உடல்நிலைகள்ல பாதிப்பு கொடுக்கும் அப்பா நமக்கு எதிராக இருக்கிற மாதிரியும் பாஸ் நமக்கு எதிராக இருப்ப மாதிரியும் நம்ம பையன் நமக்கு எதிராக வேலை செய்கிற மாதிரி ஒரு சில பேருக்கு தலைவலி வேதனைகள் கால்ல பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு கவனம் தேவை பயணங்களில் தடைகள் ஏற்படலாம் கோவில் சம்மந்தப்பட்டது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் ஏன்னா புதனுடைய ட்ரான்சிட் ஏற்பட்டதுன்னா அந்த இடத்துல பிரச்சனை ஏற்படும் கோவிலில் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுறது என்டோமெண்ட் போர்டு இல்லைனா எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இதெல்லாம் பெரிய பிரச்சனை அதுவும் அம்மன் கோவிலில் பிரச்சனை ஏற்படுற வாய்ப்பு இருக்குது கவனம் தேவை ஸோ சந்தோஷம்னு பார்க்கப்படுறது கிட்டத்தட்ட அறுபது பொருளாதார ஏற்றம் அறுபது மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்த நபர்களுக்கு மிதுனம் அப்படின்னு சொன்னாவே புதன் தான் ஞாபகம் வரும் அந்த புதன் பார்த்திங்கன்னா ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்திலிருந்து சுக்கரனை பிரிந்து சூரியன் செவ்வாயை போய் இணைகிறார் அதில் முதல் பெரிய ஒரு ரிலீஃப் வந்து அதுதான் ஏன்னா ஆறாம் இடத்துல புதனுக்கும் பொழுது ஆல்டிங் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களும் நல்லாயிருக்கும் ஆனால் கஷ்டமாக இருக்கும் உடம்பு பாதிப்பு படுத்து எடுக்கும் யாரோ ஒருத்தருக்கு மெடிசன் எடுத்துக்கிற மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்ருக்கும் ஆனால் எப்போ வந்து ஏழாம் இடத்துக்கு போகிறாரோ அப்போ வீட்டில் பிரச்சனைகள் வந்து சால்வ் ஆகும் நல்ல ஒரு மரியாதை கிடைக்கும் உடலைகள் பாதிப்புலேருந்து சரியாக பருவீங்க புது வியாபாரம் நல்லாயிருக்கும் பத்து பேர் நம்மளை மதிப்பாங்க கொஞ்சமாதிரி கௌரவம் கிடைக்கும் ரிலாக்ஸேஷன் கிடைக்கும் அதாவது கால புருஷனுக்கு எட்டாம் வீடுனா உங்களுக்கு ஆறாம் வீடு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்றது தான் அந்த லாஸ்ட் ஒரு ஒன்றரை மாசமாவே இருந்திருக்கும் அந்த லாஸ்ட் வீக்கு அப்படி தான் இந்த வாரம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம் ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட அறுபத்தி ஐந்து சதவீதம் பொருளாதார ஏற்றம் எழுபது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தனார் ஈஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் கடகராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் மூன்று நான்கு நாட்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க ஒரே லவ்வாக இருக்கும் லவ் பாட்டாக ஓடும் ஒரே மெலடி பாட்டாக ஓடும் ஒரே ரொமான்ஸ் பாட்டாக ஓடும் காதல் கைகூடும் குழந்தை பிராப்தம் ஏற்படும் ஒரு சில பேருக்கு வீட்டில் ஆடம்பரமான வஸ்துக்கள்லாம் வாங்குற மாதிரி ஏற்படும் ஒரு சில பேர் கடனுக்கு வாங்குவீங்க ஒரு சில பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி காரணமாக பிரச்சனைகள் கொடுக்கலாம் ஹார்மோன் இம்பேலன்ஸ் கொடுக்கலாம் ஆனால் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்திற்கு காலபுருஷனுக்கு ஒன்பதுன்னா கடகராசிக்கு வந்து ஆறாம் இடம் ஸோ அப்போ பார்க்குறச்சே வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி ஒரு செய்தி வரப்போகிறதுன்னு சொல்லலாம் சூரியன் புதன் செவ்வாய் தொடர்பு நிறைய பேருக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் மெடிசன் துறைகளில் இருக்கிறவங்க சாப்பாடு சம்மந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவங்க உடக சூப்பர் மார்க்கெட் டெக்ஸ்டைல் துறை இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் பல ஏற்றங்கள் காணக்கூடிய அமோகமான ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது அதனால் அது வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்குன்னா புதனுடைய டிரான்சிட் உங்களுக்கு சாதகம் விரையாதிபதி போய் ஆறாம் இடத்துல உட்காருறதுங்கிறது உங்களுக்கு காசு படத்தை கொடுத்துப்பார் ஏற்றத்தை தான் கொடுக்கும் தைரியமாக இருக்கலாம் அதாவது எங்கேயாரும் கடன் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வரும் எங்கேயாவது லோன் வாங்கணுன்னு இருந்தீங்கன்னா அந்த லோன்லேருந்து நீங்கள் கொஞ்சம் ஓரளவுக்கு தள்ளுபடி ஆகும் இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் உட்காந்து பேசி லோனை கைசல் பண்ணுறது இதெல்லாம் நடக்கும் ஸோ பேசிக்கலே சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது பொருளாதார ஏற்றம் எண்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது ஆமாம் பெருசாக நல்லா இருக்க போகிறது ஏன் சார் நீங்கள் வர அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்டில் ஃபீல் பண்ணுறீங்க ஆனால் உண்மை என்னென்னா நாலாம் இடம் அப்படிங்கிறது காலபட்சனுக்கு எட்டாம் வீடு உங்கள் லைஃப்பில் உங்களுடைய மாற்றுக்காரகன் அம்மாவுடைய உடல்நிலைகளில் கடுமையான பாதிப்பு பிபி சுகர் கொலஸ்ட்ரால் நரம்புகள் சம்பந்தப்பட்ட ஸ்கின் சம்மந்தப்பட்ட யூரினரி பிளாடர் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் வந்துட்டுருக்கோம் அந்த புதன் கிளம்பி அந்த லாபஸ்தானத்திற்கான அதிபதி புதன் கிளம்பி ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானத்தை போகும்போது உங்களுக்கு பெரிய ஒரு மரியாதை கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் ஒரு சில பேர் கார் வாங்குறது வீடு வாங்குறது நலம் வாங்குறது குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கிறது மன வாழ்க்கை நல்லா இருக்கிறது தாம்பத்திய உறவு சிறந்து விளங்குவது உடம்புல விட்டமின் குறைபாடுகள் மட்டும் நடந்துட்டு இருக்கும் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டா போகிறோம் பேசிக்கலி சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்கு சந்தோஷம்னு பார்க்கும் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பொருளாதார ஏற்றம் எழுபது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மை என்னவென்றால் கன்னி ராசிக்கான அதிபதி புதன் காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய கம்யூனிகேஷனுக்கான வீடுமே புதன் தான் அந்த புதன் உங்களுக்கு பயிற்சி அடைய போகிறார் ஸோ என்ன நடக்கும் காலபுருஷனுக்கு எட்டாம் வீட்டிலேருந்து நகர்ந்து நான் உங்களுடைய நாலாம் வீட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது சுகஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்றது சுகஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சேர்ந்திருக்கிறதுனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு அமையும் நிறைய பேர் சொந்த ஊரில் நீங்கள் வீடு கட்டுறது சொந்த ஊரில் போஸ்டிங் கிடைக்கிறது ஆனால் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடாக இருக்கிறதுனால வெளிநாட்டில் வீடு கட்டுறது வெளிநாட்டில் உங்களுக்கு வேலை கிடைக்கிறது ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட டீச்சிங் சம்மந்தப்பட்ட ப்ரொஃப ப்ரொஃபசர் சம்பந்தப்பட்ட அறிவுரை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு தொழில் இருந்தாலும் பிரம்மாண்டமாக இருக்கும் நிறைய பேர் கோவில் கட்டுவீங்க மிகப்பெரிய கவர்மெண்ட் கண்டு வரக்கூடிய ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கான வாய்ப்புகள் இருக்கிறது ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு டைம் பீரியட் இந்த ஒரு டைமில் பொதுவாக நீங்கள் இது பண்ண முடியாதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது அந்தளவுக்கு சிறப்பாக இருக்கும் மூன்றாம் இடம் காலப்புருஷனுக்கு எட்டாம் வீடு பொதுவாகவே கன்னிராசி நண்பர்களுக்கு தொண்டை வாகனம் வராம பிரச்சனை இல்லாமல் இருக்காது எப்போவுமே தொண்டை பிரச்சனை இருக்கும் அதில் சுக்கரன் புதன்னா கோல்டுனால இன்ஃபெக்ஷன்ஸ் தொண்டையில் பாதிப்பு கோல்டு மட்டும் கிடையாது மனசும் பிரச்சனை யாருக்கெல்லாம் தொண்டையில் பிரச்சனையும் அவனுக்கு மனசும் பிரச்சனை டைரெக்ட்லி ப்ரொபோஷனல் இங்கே இது நடந்ததுன்னா அது விழுகும் எப்படா கண்ணாடி திருப்புனா ஆட்டை ஓடும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஓடும் அது அப்படி தான் அது அணுவிக்கிறோம்னா தெரியும் நான் சொல்கிறது எந்த கரெக்டுன்னு இந்த காலகட்டங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சார்ட் அவுட் ஆகி இந்த வாரம் நல்லா மாற்றத்தை கொடுக்கும் அதுல டவுட்டே கிடையாது ரொம்ப கன்னிராசி நண்பர்களுக்கு சந்தோஷம்னு சொன்னா கிட்டத்தட்ட எழுபது பொருளாதார ஏற்றம் பார்க்கப்படுது என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வரையஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் என்ன பண்றார் உங்களுக்கு ஸ்தானாதிபதி புதன் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்துக்கு பிறகு அது கால பிடிச்சனுக்கு அதே மாதிரி வெளிநாட்டிலேருந்து அதேமாதிரி இருந்து அதே மாதிரி ரொம்ப முக்கியமான இன்டர்வியூ கிட்டேருந்து வரக்கூடிய நல்ல செய்திகள் வெயிட்டிங் யூஆர் வெயிட்டிங் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய செய்திகள்லாம் வந்து சேரும் கொரியர் வரும் போஸ்ட் வரும் வீட்டுக்கு நிறையா பேர் வருவாங்க நண்பர்கள் வருவாங்க அதாவது சுற்றம் எல்லாமே கூடக்கூடிய அமோகமான டைம் உண்மைதான் நல்ல பேர் வாங்கக்கூடிய பிராப்தம் நிறைய கோவில்களுக்கு போவீங்க நிறைய பயணங்கள் பண்ணுவீங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க நீங்கள் நினைக்கிறது எல்லாமே ஆரவாரமான கொண்டாட்டமாக இருக்கக்கூடிய அருமையான டைமாக இருக்கப்படுது ஓன்லி திங் யூ ஹவ் டு ஜஸ்ட் ட்ராவல் இரண்டாம் இடத்துல சுக்கரனும் சந்திரனும் சேரும்படுது வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும் காலபட்சனை கெட்டுனா ஒரு சில இடங்களில் எல்லை மீறி பேசுவதனால பிரச்சனை வரும் குடும்பத்தில் கவனமாக இருக்கணும் வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் மறைவான பகுதிகளில் பிரச்சனை வரும் டேக் கேர் ஸோ சந்தோஷம்னு சொல்லும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எழுபது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் விருச்சிக ராசியில் இருந்து லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே சுக்கரன் உட்கார்ந்துருக்கார் செவ்வாய் வீட்டில் சுக்கரன் உட்கார்ந்தால் பெண் டாமினேஷன் அதிகரிக்கும் அதாவது பெண் ஆணாக மாறுவார்கள் அதாவது அந்தளவுக்கு வலிமையாக இருப்பாங்கன்னு சொல்ல வரேன் அதில் சந்திரனும் இணைகிறது புதன் உங்களுடைய லக்னத்திலேருந்து ராசிலேருந்து ட்ரான்சிட் ஆகி இரண்டாம் இடத்துக்கு போக போகிறார் லக்னத்தில் புதன் இருக்கிறவரை நிறைய பேருக்கு முடி கொட்டிருக்கோம் ஸ்கின்னு பாதிப்பு கொடுத்துருக்கோம் வயிறு பிரச்சனை கொடுத்துருக்கோம் மாமா வீட்டில் பெரியவங்க பிரச்சனை கொடுத்துருக்கலாம் சில பேருக்கு ஓவர் கடன் சேர்ந்துருக்கலாம் ஆனால் அந்த விருட்சகள் இருக்கக்கூடிய புதன் என்ன பண்ணுறாரு ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு பயிற்சி அடைக்கிறார் ஸோ இரண்டாம் இடத்துக்கு புதன் போகும்பொழுது பதில் என்னென்ன ஆகும் குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடக்கும் காரியங்கள் நடக்கும் நிறைய பேருக்கு நல்ல வேலை கிடைக்கும் காசு பணம் வர வேண்டியதுலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரும் தொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும் அதாவது நல்ல ஒரு லோன் கிடைக்கும் ஒரு வேலையில் சார் சும்மா உட்காந்துருக்கேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஜாப் மாதிரி கண்டிப்பாக கிடைக்கிறக்கு வாய்ப்பு இருக்குது அது வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணம் சார்ந்த ஒரு வேலையாக இருக்கலாம் இந்த மாதிரி ராசி நண்பர்களுக்கு ரொம்ப ஜோராக இருக்குதுன்னு சொல்லலாம் ஸோ பேசிக்கலி சந்தோஷம் அப்படின்னு எடுத்து பார்த்தோம்னா தொண்ணூறு சதவீதம் பொருளாதார ஏற்றம் எழுபது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தாந்தோன்றி மறை கல்யாண வெங்கட்ரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஸ்தானத்தில் புதன் உட்கார்ந்துனால பயங்கரமான வரைய ஏற்பட்டுன்றது அந்த புதன் என்ன பட்டாரோ உங்கள் லக்னத்துக்கு வந்துட்டார் குரு வீட்டில் புதனுங்கிறது பிரம்மாண்டமான யோகம் இனிமேல் எல்லாம் நீங்கள் தான் ராஜா இவர் தான் என் டிரைவிங் சீட்டு நீங்கள் தான் வண்டி ஓட்ட போறீங்க எல்லாமே உங்கள் தலைமையில் நடக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல காரியம் சுபகாரியம் நடக்க ஆரமிச்சி விடுதோம் லைஃப்பில் பெரிய மாற்றங்கள் காத்தன்ட்ருக்கு இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே இருக்காது எல்லாமே நம்ம நினச்ச மாதிரியும் ரொம்ப சூப்பராக இருக்கும் அவசியம் இல்லாமல் சின்ன பிரச்சனைக்குள்ளே போகாமல் ஃப்ரீயாக விட்றணும் ஆனால் ரொம்ப பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமோகமான ஒரு காலப்பிரமாணம் ஏன்னா இந்த காலகட்டங்களில் குரு வந்து இருக்கார் உங்களுக்கு குருவுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துன்ட்ருக்குன்னு சொல்லலாம் லக்னம் அஞ்சு ஒம்பது இல்லை எங்கே குரு இருந்தாலும் பார்வை பலம் பயங்கரமாக செய்யும் அதனால் வந்து குரு பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அம்மோகமான ஒரு காலப்பிரமாணம் ஹேபர் அவ்வளோதான் பெரிய அனுகிரகம் தெய்வீகம் தெய்வம் நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள்லாம் அடுக்கடுக்காக நடக்கும் நிறைய பேருக்கு பிரயாணங்கள் செல்வது வெளிநாடுகளுக்கு செல்வது நல்ல சீட்டு கிடைக்கிறது நல்ல காலேஜில் உத்தியோகம் கிடைக்கிறது பெரியவங்களுடைய ஆசிர்வாதம் பெறுவது இந்த மாதிரி உடம்பு சம்மந்த ஒரு பாதிப்புலாம் நிவர்த்தி பெறுவீங்க தெரியுமா இருக்குது ஸோ பேசிக்கலி சந்தோஷம்னு எடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட எழுபது பொருளாதார ஏற்றம் பார்க்கப்படும் தொண்ணூறு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குருவாயூர் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய ஸ்தானத்தில் புதன் வந்து டிரான்ஸிட் ஆக போகிறார் அவர் காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் ஓரளவுக்கு லாஸ் ஆகும் இல்லைன்னா இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டில் பிரச்சனை கொடுக்கறது நண்பர்கள் மூலியமாக தண்ட செலவுகள் கொடுக்கறது ஒரு சில பேருக்கு செலவுகளுங்கிறது உடம்பு பாதிப்பை கொடுக்கலாம் கால் சம்பந்தப்பட்ட பாதிப்பு தூக்கமின்மையினால் கஷ்டப்படுறது சும்மா அலைகிறது கோவில் குளங்களுக்கு சென்று வருவது தீர்த்த யாத்திரைகள் சென்று வருவது ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவது மொத்தம் வேலை மட்டும் பார்க்க மாட்டீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி வீட்டில் யாராவது சொல்லுவாங்க சும்மா டைம் பாஸ் பண்ணிருக்காருங்க ஒரு வேலை இல்லைங்க அவருக்கு அப்படிங்கிற மாதிரி சும்மா காமெடியெலாம் பண்ணுவாங்களே கிடைக்க வேண்டிய கௌரவம் ஆக்சுவலாக கிடைக்காது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும் ஆனால் தை மாதத்துக்கு அப்புறம் உங்கள் லைஃப்பே வேறு நான் யார் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுவீங்க ரொம்ப சூப்பராக இருக்கும் ஸோ அது வரைக்கும் ஒரே என்ஜாய்மெண்ட் ஜோன் தான் என்ஜாய் பண்ணுங்கள் அதாவது அளவுக்கு மிஞ்சிய தானம் எப்பவுமே பிரச்சனை தான் நல்ல தான தர்மங்கள்ல சிக்கனமாக இருப்பது நல்லது சோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது அறுபது சதவீதம் பொருளாதார ஏற்றம் அறுபத்தி அஞ்சு சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் கும்பராசி கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரம்மாண்டமான காலம் பதினோராவம் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல மூன்று கிரக சேர்க்கை அதுல புதனம் உட்காந்துருக்காரு அடி சக்கியம் நானா ப்ரமோஷன் கிடைக்கும் காதல் கைகூடும் குழந்தை பிராக்கியம் ஏற்படும் வீடு கட்டுறது நிலம் வாங்குறது வண்டி வாங்குறது புது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது நட்பு வட்டாரங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறது உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது புது சட்ட தொண்டி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வாங்குறது செம்மையாக இருக்குது பாதி பேருக்கு லைஃப் மாறிடும் இந்த ஒரு அருமையான ஒரு டைம் தான் உங்களுக்கு ஓடின்னு இருக்குன்னு சொல்லலாம் இந்த வாரம் ரொம்ப அற்புதமாக இருக்குது சந்தோஷமும் சரி பொருளாதார ஏற்றமும் சரி தொண்ணூறு சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் ராசியானம் பொன்னரம் மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் ஏன்னா இந்த ஒரு காலத்தில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் சொல்லுவான் தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப முக்கியமாக சூரியன் செவ்வாய் புதன் உட்காரம்புது அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் டாக்டர் தொழில் பண்ணுவீங்க பிரயாணங்கள் சம்மந்தப்பட்ட தொழில் பண்ணுவீங்க மூதாதியர்கள் செய்திருக்கக்கூடிய தொழில் பண்ணுவீங்க மூதாதியர்கள் சொற்றக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி பெறும் லீகல் ஹையர் சர்டிஃபிகேட் வந்து சேரும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்வது அதே மாதிரி இரண்டாம் தொழிலுக்கு ஜம்ப் பண்ணணும்னு வெயிட் பண்ணுறக்கூடிய நபர்களுக்குலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் தொழில் அமையும் லைஃப் வேறு ஒரு கேமை காட்டும் அது ரொம்ப சந்தோஷமாக இறங்குவீங்க நீங்கள் என்ன பண்ணணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும் யாருனாலையும் சொல்லிலாம் முடிவு பண்ண முடியாது இந்த காலகட்டங்களுக்கு நீங்கள் எது பண்ணாலும் சரி கண்டிப்பாக ஜெயிக்கும் இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது அந்தளவுக்கு ரொம்ப சிறந்து வழங்கக்கூடிய ஒரு டைம் பீரியட் இந்த வாரம் சந்தோஷம்னு சொன்னால் கிட்டத்தட்ட எழுபது பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேத்து மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுகினோ பவன் து சமஸ்தன் மங்களாணி பவன் துரோண குன்வந்து ததாஸ்திர நன்றி வணக்கம் இது போன்ற திலப்பலன்கள் வாரப்பலன்கள் மாதப்பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க